பாலமுருகன் சின்ன சின்ன குழந்தையம்மா எங்கள் பாலமுருகன், புன் சிரிப்பு காட்டி மயக்கிடுவான் எங்கள் பாலமுருகன். வண்ணமயில் மீதிருப்பான் எங்கள் பாலமுருகன், கையில் வடி வேலும் வைத்திருப்பான் எங்கள் பாலமுருகன். பிள்ளையாரின் நல்ல தம்பி எங்கள் பாலமுருகன், சிறு பிள்ளைகளின் இனிய தோழன் எங்கள் பாலமுருகன். கள்ளமில்லா உள்ளங்கொண்டால் எங்கள் பாலமுருகன், நம்மை காத்தருள்வான் காத்தருள்வான் எங்கள் பாலமுருகன். பார் பார் தரையின் மேலே தொட்டி பார், தொட்டி மேலே செடியை பார். செடியின் மேலே பூவை பார், பூவின் மேலே வண்டை பார். வண்டின் மேலே பளபளக்கும் வர்ணம் உண்டு அதையும் பார். அருமை நேரு. அருமை நேரு பிறந்தது அலகாபாத்து நகரிலே, இளைஞர் நேரு படித்தது இங்கிலாந்து நாட்டிலே. தீரர் நேரு வாழ்ந்தது தில்லி நகரம் தன்னிலே, இன்று நேரு வாழ்வது எங்கள் பிஞ்சு நெஞ்சிலே. அ ஆ அ ஆ என்றேனே அத்தை வீடு சென்றேனே, இ ஈ என்றேனே இட்டலி எட்டு தின்றேனே, உ ஊ என்றேனே உடனே காப்பி குடித்தேனே, ஏ ஏ என்றேனே ஏப்பம் நன்றாய் விட்டேனே, ஐ என்று சொன்னேனே அங்கே நீட்டி படுத்தேனே, ஓ ஓ என்றேனே ஒரு மணி சென்று எழுந்தேனே, ஔ வென்று சொன்னேனே ஆடி பாடி குதித்தேனே, அஹ் என்று சொன்னேனே அக்கக்காவென சிரித்தேனே. 10 பைசா பலூன். 10 பைசா விலையிலே பலூன் ஒன்று வாங்கினேன், பலூன் ஒன்று வாங்கினேன், பைய பைய ஊதினேன். பைய பைய ஊதவே பந்து போல ஆனது, பந்து போல ஆன பின் பலமாய் நானும் ஊதினேன். பலமாய் ஊத ஊதவே பானை போல ஆனது, பானை போல ஆனதை காண ஓடி வாருங்கள். விரைவில் வந்தால் பார்க்கலாம், அல்லது வெடிக்கும் சத்தம் கேட்கலாம். செல்லலாம். சைக்கிள் ஏறி கொள்ளலாம், சைதாப்பேட்டை செல்லலாம். காரில் ஏறி கொள்ளலாம், காரைக்குடிக்கு போகலாம். ரயிலில் ஏறி கொள்ளலாம், ராமேஸ்வரம் செல்லலாம். கப்பல் ஏறி கொள்ளலாம், கல்கத்தாவை அடையலாம்.
பறவைக் கப்பல் ஏறலாம் பாரிஸ் நகரம் போகலாம் மனோரதத்தில் ஏறலாம் வையமெல்லாம் சுற்றலாம். வாழைப்பழம். வாழைப்பழத்தில் பல உண்டு வகை வகையான பெயருண்டு பூவன் மொந்தன் ரஸ்தாளி பேயன் நேந்திரம் மலைவாழை. என்றே வகைகள் பல உண்டாம் எல்லாம் எனக்கு பிடித்தவையே. தினமும் மிகவும் நான் விரும்பி தின்பது வாழைப்பழமே தான். என்ன கொண்டு வந்தேன்? பழனி மலைக்கு சென்று வந்தேன் பஞ்சாமிர்தம் கொண்டு வந்தேன். காசி நகரம் சென்று வந்தேன் கங்கை நீரை கொண்டு வந்தேன். திருப்பதிக்கு சென்று வந்தேன் தித்திப்பு லட்டு கொண்டு வந்தேன். ராமேஸ்வரம் சென்று வந்தேன் என்ன நானும் கொண்டு வந்தேன். ஊ ஊ ஊ ஊ ஊ ஊ ஊதுகின்ற சங்கில் ஒன்று வாங்கி வந்தேன். அண்ணாமலையின் ஆசை. அண்ணாமலை அண்ணாமலை என்ன சொன்னானாம்? ஆனை முதுகில் ஏறிச் செல்ல ஆசை என்றானாம். அண்ணாமலை அண்ணாமலை என்ன சொன்னானாம்? ஆற்றுக்குள்ளே படகு விடவே ஆசை என்றானாம். அண்ணாமலை அண்ணாமலை என்ன சொன்னானாம்? ஆகாயத்தில் விமானம் ஓட்ட ஆசை என்றானாம். அண்ணாமலை அண்ணாமலை என்ன சொன்னானாம்? அமெரிக்கர் போல நிலவில் இறங்க ஆசை என்றானாம். ஒன்று சேர்தல். கூட்ட கூட்டமாகவே குருவி பறந்து சென்றிடும். குவியல் குவியலாகவே கொட்டிக் கற்கள் கிடந்திடும். கூறு கூறாய்ச் சந்தையில் கொய்யாப் பழங்கள் விற்றிடும். குலை குலையாய் திராட்சைகள் கொடியில் அழகாய் தொங்கிடும். வரிசை வரிசையாகவே வாழைத் தோப்பில் நின்றிடும். மந்தை மந்தையாகவே மாடு கூடி மேய்ந்திடும். சாறை சாறையாகவே தரையில் எறும்பு ஊர்ந்திடும். நேரில் தினமும் பார்க்கிறோம் நீயும் நானும் தம்பியே.